ரோகிணி கண்டிப்பாக அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களும் என்னென்னவோ கற்பனையெல்லாம் பண்ணி இப்போதைக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கு யார் மேலேயோ பழி போட்டோம் அப்படின்னு மட்டும் தான் பிளான் பண்ணாங்க. இப்போ வந்து ரோகிணியை ஒரு மிகப்பெரிய வில்லி மாதிரி காமிச்சாலும் கூட அவங்க அவ்வளோ பெரிய வில்லியெல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு எப்படியாவது தப்பிக்கிறத பார்ப்பாங்க. பல நேரங்களில் இந்த கதை போகிற விதம் அவங்கள காப்பாற்றிடும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க எல்லாருமே பேக்காக இருப்பாங்க, அதனால அவங்க தப்பிச்சிடுறாங்க. அது முத்து, மீனா, மனோஜ்லேருந்து ஆரம்பித்து விஜயா வரைக்கும், அண்ணாமலையெல்லாம் சொல்லவே தேவையில்லை, 1ஆம் நம்பர் பேக் அவராக தான் இருப்பார். ஸோ அவங்க வரைக்கும் எல்லாருமே அதை வந்து இவங்களை வந்து ஒரு பெருசாக டவுட் பண்ணாமல் விட்டுருவாங்க. இப்போ 3 லட்ச ரூபா பணம் போச்சு. 3 லட்ச ரூபா பணத்துக்கு முதல்ல அந்த லாக்கருக்கு வந்து சாவி போட்டு மட்டும் திறக்க முடியாது. சாவி மட்டும் இல்லாமல் நம்பர் பின்னும் இருக்குது. நம்பர் பின் எப்படி இவங்க 2 பேருக்கு தெரிஞ்சு, ஏன்னா அதை உடச்செல்லாம் எடுக்கல அப்படின்னு மனோஜ் யோசிச்சாலே இது தெரிஞ்சது 2 பேர் தான், நமக்கும் ரோகிணிக்கும் தானே அப்படின்னு யோசிக்கலாம். அவர் யோசிக்கல. அதே மாதிரி போலீஸை போவேணாம் போலீஸை போவேணான்னு திருப்பி திருப்பி ரோகிணி எல்லா விஷயத்துக்கும், கிறிஷ் விஷயத்துக்கும் சொன்னாங்க. இதுக்குமே அடுத்தடுத்து சொல்லும் பொழுது அதையுமே வந்து முத்து மீனாவும் அவ்வளோ அறிவாளிங்க, அவங்களும் யோசிக்கவே இல்லை. இதுக்கு நடுவில் இப்போ இந்த ராஜா ராணி மேலே பழியை போட்டு பணத்தை ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துருக்கணும்னு அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டா இப்போ வீட்டை இப்போ நீங்கள் கடையில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து வீடே கிடையாது, நீங்கள் வந்துட்டாங்க, 3 லட்ச ரூபா பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் ஒரு வாரத்தில் கொடுக்கணும் அப்புறம் கடையை விட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க நேராக கிளம்பி 3 லட்ச ரூபா பணத்தோட வீட்டுக்கு போயிட மாட்டாங்களா? என்ன லாஜிக்னே நமக்கு புரியல. அதுக்கான என்ன பண்ணுதுங்கன்னா ஒரு லாயரை கூட்டு வந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட வந்து மனோஜ் தப்பாக நடந்துக்க பார்த்தாரு, அதுக்கு ஆதாரம் இருக்குது, நாங்கள் கோர்ட்டில் கொடுத்துக்குறோம், உங்கள் கடை எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்னு மிரட்ட ஐயோ அப்படின்னு இதுக்கே காலில் விழுந்துறாரு மனோஜ். மனோஜெல்லாம் ஈஸியாக மிரட்டி காசு வாங்கிடலாம். அது ஒரு வடிவேல் ஜோக்கு ஒன்றில் சொல்லுவாங்கல்ல, இவன் சட்டரம் போட்டு இப்போ ஓடினான் அப்படின்னா இவன் வந்து நமக்கு அடிமை, இல்லைன்னா நம்ம அவனுக்கு அடிமைங்க. அது இவரெல்லாம் ஈஸியாக யார் எல்லாத்துக்கும் அடிமை ஆகிடுவார். பணத்துக்கு அள்ளி கொடுத்துருவார், இருக்கு எவ்வளோ காசுனாலும் மொத்தமாக அழிச்சு கொடுத்துருவார். அவங்க இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து 3 லட்ச ரூபா பணம் இவங்க திருடினா சொல்கிறீங்களா, அது அவங்க திருடல, நீங்கள் 3 லட்ச ரூபா அவங்க நஷ்ட ஈடாக கொடுத்துருங்க, கொடுத்தாதான் விடணுங்கிறாங்க. ஏற்கனவே சீட்டு போட்ட பணம் 3 லட்சமும் காலி, இப்போ இதெல்லாம் 3 லட்ச ரூபா கை காசையும் போட்டு கொடுக்க வேண்டியதாயிடுது. இப்போ ரோகிணி திரு திரு திருன்னு முடிக்கணும். இப்போ இதுக்கு நடுவில் அவங்க தான் எடுத்துட்டாங்க, மிரட்டி குடிக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைப்பாங்களா, இல்லை இதை விசாரித்து ரோகிணி தான் வந்து திருடினாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி ரோகிணி மேலே வந்து ஒரு பழி விழுந்து ரோகிணியை வந்து உன்னை போய் நம்பினேமா அப்படின்னு மனோஜ் சொல்கிற மாதிரி நடக்குமாங்கிறத பார்க்கணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.